ரெண்டு பிள்ளைகளை வச்சு ரயில்வே ஸ்டேஷன் உட்காந்துருக்க காட்சி பார்த்தீங்களா இல்லையா? மனசாட்சி இல்லாமல் போடுறான்னு கேட்டால் குழந்தை வச்சு மிரட்டுறாங்கன்ட்டு. ஜெயம் ரவி சொல்கிறதே கூட உண்மையாக கூட இருக்கட்டும், அவங்க ஆதாரம் கேட்குறாங்க. நிச்சயமாக இந்த விவாகரத்து வழக்கு முடியறதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆகும்.
கெனிஷா வாழ்க்கை வந்துகிட்டு இருக்கு.
ஒன்றும் கிடையாது சார், ஒரு இருபது வருஷம் ஆகும் இது டைவர்ஸ் முடியறதுக்கு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிழவி ஆகிடும் கெனிஷா.
யாரு
அதுக்குள்ளே ஒரு நாலு பேர் மாறிடுவான். போட்டுங்க தைரியமா
வாழ்க்கையில அவரு தானே சார் சொன்னாரு, என் வாழ்க்கையில ஒளியத்தை வந்துட்டாரு, என்னுடைய வாழ்க்கை துணைவியே அவங்க தான் அப்படின்னு.
சார். ஏண்டா உங்களுக்கெல்லாம் ஒரு குடும்பம் இல்லை? கெனிஷா எப்படிடா மருந்தாவா? மனைவி வந்து பார்த்தீங்கன்னா விஷமாயிட்டாலும் அவர் வந்து மருந்து ஆயிட்டாலும் எப்படி ஆயிடுவான் மருந்து? உங்க பொண்டாட்டியே வேற அவங்க கூட போயிட்டான்னு கேட்டா நான் கொடுமை பண்ணேன், அவன் மருந்து ஆயிட்டான் சொல்லுவீங்களா நீங்க? மனைவி விட்டு பிரிஞ்சுட்டு இன்னொரு பெண் வந்து அவன் வந்து அவர் அடைக்கலம் ஆகிறான்னா இப்படிதான் இப்படிதான் பேசுவானுங்க. வப்பாட்டியெல்லாம் இப்படிதான் சார் பேசுவான், நீ தான் எனக்கு தெய்வம்னு கூட சொல்லுவான். இது வந்து ஒரு கெட்ட சூழல் சொல்லுவாங்கல்ல, தீய சக்தி எந்த ரூபத்தில் வேணா வரலாம். அது கெனிஷா ரூபத்தில் ஜெயம் ரவிக்கு வந்திருக்கு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
இன்னைக்கு வந்து ஜெயம் ரவி அவர்களுடைய முன்னாள் மாமியார் அப்படின்னு சொல்றதா இல்ல இன்னாள் மாமியார் அப்படின்னு சொல்றதா?
ஏங்க உங்களுக்கு அந்த இது மாமியார்னு சொல்லிட்டு போங்க. இன்னும் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஆர்த்தி தானங்க மனைவி.
ஓகே,
அவர் தான் சொல்கிறாருன்னா, கெனிஷா பேச்ச பேச்சை கேட்டு சொல்கிறாருன்னா, சார் ஒரு விஷயம் நடங்க, அப்ளை பண்ணிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஜாபுக்கே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ளை பண்ண உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாஃபாக நீங்கள் நினச்சிக்க முடியாது சார், ஒர்க்கராக நினச்சிக்க முடியாது.
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரணும்,
அதுக்கப்புறம் ஆர்டர் வரணும், அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஜாயின் பண்ணணும், ஆ அது மாதிரி தீர்ப்பு வரணும்.
அதே மாதிரி இங்க தீர்ப்பு வரணும்.
அவர் சொல்கிறாருன்னா நீங்களும் வந்து முன்னாள் மாமியார், இதில் என்ன உங்களுக்கு மகிழ்ச்சின்னு தெரில.
ஓகே
பல பைத்தியங்கள் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறான்.
okay
முன்னாள் மாமியார் அறிவு இருக்காடா உங்களுக்கு? முதல்ல படித்தவங்களா நீங்கள்? முதல்ல விவாகரத்து அப்ளை பண்ணிருக்கா கோர்ட்டில் இருக்குது. கோர்ட்டில் எப்போ டிக்ளேர் பண்ணுதோ அன்றைக்கி தான் அவங்க வந்து முன்னாள் மனைவி, அவங்க இவங்க எல்லா உறவுகளுமே முன்னாள் ஆகிடும்.
okay sir.
சரியா?
இப்போ அவங்கள்ட்டேருந்து வந்து ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெயம் ரவி, ஆர்த்தி இவங்களுடைய அறிக்கையை மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
ம்
தற்பொழுது மாமியாராக இருக்கக்கூடிய சுஜாதா விஜயகுமாரி அவங்ககிட்டேருந்து அறிக்கை வந்திருக்கு. என் பேர குழந்தைகளுக்காக அவர்களின் சந்தோஷத்திற்காக மகளும் மாப்பிள்ளையும் இணைந்து வாழ வேண்டும். கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பொறுப்பேற்க வைத்ததாக ரவிமோகன் சொன்னது பொய். அவர் ஆதாரம் தர வேண்டும். அண்மையில் ரவிமோகன் அறிக்கை வெளியிட்ட நிலையில் ரவிமோகனின் மனைவி ஆர்த்தியின் தாயாரும் சினிமா டிவி சீரியல் தயாரிப்பாளருமான sujatha vijayakumar அறிக்கையை விரித்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையில் ஒரு விஷயங்கள் குறிப்பிட்டு வந்திருக்கு. ஸோ ரவிமோகன் சொல்றது பொய் அப்படின்ட்டு தான் அவங்க ஸ்டேட்மெண்டோட ஓவரால் கருத்து. எப்படி பார்க்கறது?
இதெல்லாம் நீதிமன்றத்தில் போட்டு இது ஏறக்குறைய இந்த விவாகரத்து வழக்கை இந்த அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது, அவருடைய அறிக்கை, இப்போ இவங்க கொடுத்துருக்க பதில் அறிக்கை, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த விவாகரத்து முடியறதுக்கு, ஏன்னா இது சிவில் மேட்ரு கனெக்ட் ஆகுது. எனக்குள்ள ஒரு நான் ஒரு சிற்றறிவு வச்சு சொல்கிறேன், பெரிய நான் சட்ட நிபுணர்லாம் கிடையாது, சாதாரண அறிவை வச்சு சொல்கிறேன். இந்த டிவோர்ஸ் வழக்கில் இந்த மாதிரியான இந்த சிவில் மேட்டர்லாம் போகுது இல்லையா, அவர் வந்து ஜாமீன் கையெழுத்து வாங்கிட்டாங்க, ஷூரிட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்க சில சொன்னார். இவங்க அது இல்லைன்னு மறுக்கிறாங்க, அதுக்கு ஆதாரம் கொடுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான இந்த பரஸ்பரம் இந்த மாதிரியான அறிக்கை போர்கள் பார்க்கும்போது நிச்சயமாக இந்த விவாகரத்து வழக்கு முடியறதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆகும், இல்லை பதினஞ்சு வருஷம் ஆகும்.
ம் அப்ப கெனிஷா வாழ்க்கை
நீங்கள் நம்ம கெனிஷா வாழ்க்கையை பற்றி, ஆர்த்தி வாழ்க்கையை பற்றி பேசுங்க சார்.
சார், அவர் தானே சார் என் வாழ்க்கைக்கு ஒளி கொண்டு வந்தவர் அப்படிங்கிறாங்க
சார் இங்கே சார் அதெல்லாம் ஒன்று ஒன்று தெரிஞ்சுங்க தமிழ். யூடியூப்பில் பொதுவாகவே ஒரு பார்வை இருக்குது. யூடியூப்பில் பேசுகிறவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப விட்டேத்தியாக பேசுகிறாங்க, பொறுப்பற்ற முறையில் பேசுகிறாங்க, இப்படியான வந்து பேச்சுக்கள் இருக்குது. நாம் அதை வந்து உறுதி பண்ணுற மாதிரி ஆகிடக்கூடாது. அது யார் வேணால் இருக்கட்டும். யூடியூப்பில் பேசுகிறவங்க பத்திரிகையாளர்களும் பேசுகிறாங்க, யூடியூபர்களும் பேசுகிறாங்க, மூத்த பத்திரிகையாளர் பேசுகிறாங்க, இளைய பத்திரிகை எல்லாம். நான் என்ன சொன்னால் கொஞ்சம் பொறுப்பாக பேசணும். கெனிஷாவாங்க இப்போ முக்கியம். ஒரு ரொம்ப எனக்கு ஆத்திரம் கோபமாக வருது. ஏங்க இங்கே வந்து ஒரு சென்சிட்டிவான மேட்டர் இது. ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறந்த நடிகர், அவருடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா புயல் வீசிக்கிட்டு இருக்குது. ஒரு நல்ல குடும்பம், நல்ல தாய் தந்தையருக்கு பிறந்தவர், நல்ல குடும்பத்தில் வந்து மனைவி எடுத்திருக்கிறாரு. ஒரு சென்சிட்டிவான மேட்டர் இது. போகிற போக்கில் இந்த பொறுக்கி பசங்க விஷயத்தெல்லாம் நம்ம பேசவே இல்லை. சினிமாவில் நிறைய பொறுக்கி பசங்க இருக்கானுங்க, அவனுங்க விஷயத்தை நம்ம பேசலை. கொஞ்சம் பொறுப்பாக பேசணும் சார். கெனிஷா யார்? இன்னும் கெனிஷா கெனோ நீங்களும் ஒன்று வந்து கெனிஷா எதிர்காலம்னா ஏங்க கெ
சார். போன அறிக்கையில் அவர் தானே சார் சொன்னாரு, என் வாழ்க்கையில ஒளியத்தை வந்துட்டாரு, என்னுடைய வாழ்க்கை துணைவியே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு.
சார் சார் இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல சுச்சுவேஷன் தான் புரிஞ்சுங்க. அவர் வந்து ஒரு கெட்ட சூழலில் மாட்டிகிட்டு இருக்கிறாரு. எல்லாருமே அப்படி தான் சார் சொல்லுவான். மனைவி விட்டு பிரிஞ்சுட்டு இன்னொரு பெண் வந்து அவன் வந்து அவர் அடைக்கலம் ஆகிறான்னா கொடுக்கறது இல்லை, அடைக்கலம் ஆகிறான்னா இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பேசுவானுங்க. வப்பாட்டியெல்லாம் இப்படி தான் சார் பேசுவான். நீ தான் எனக்கு தெய்வம்னு கூட சொல்லுவான். இதெல்லாம் நிறைய இருக்குது. எனக்கு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது, நிறைய பார்த்துருக்கேன். வப்பாட்டி விட்டு போய் செத்தவனாக இருக்கிறான். பொண்டாட்டி விட்டு போயிட்டு பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டு வப்பாட்டி வீட்டிலே போய் செத்தவன்லாம் இருக்கிறான். இதெல்லாம் நிறைய பேசணும். சில பொறுக்கிங்கெல்லாம் பேச பொறுக்கி மாதிரி பேசக்கூடாது. சில பேர் பேசுகிறாங்க, நான் உங்களை சொல்ல, சில பேர் பேசுகிறான். கெனிஷா வந்து மருந்து ஆயிட்டாங்கன்ட்டு அரி ரொம்ப எனக்கு ஆத்திரமா இருக்குது. ஏண்டா உங்களுக்கெல்லாம் ஒரு குடும்பம் இல்லை? கெனிஷா எப்படிடா மருந்து ஆவா? மனைவி வந்து பார்த்தீங்கன்னா விஷமாயிட்டாலும் அவர் வந்து மருந்து ஆயிட்டாலும் எப்படி ஆயிடுவான் மருந்து?
மனசுக்கு மருந்து.
பொறுக்கி இருக்கு, பொறுக்கித்தனமாக பேசக்கூடாது. இல்லைன்னா மயிர் மூத்த பத்திரிகையாளர், மயிர் பத்திரிகையாளர் நான் கேட்குறேன். இங்கே ஒரு குடும்பம், நல்ல குடும்பம், மோகன் சார் குடும்பம் நல்ல குடும்பம். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்ல கேட்டினா வந்து ஒரு ஒரு பணக்கார குடும்பம் இருந்தால் கூட வந்து ரொம்ப தாறுமாறான குடும்பங்கள் கிடையாது.
அந்த பொண்ணு வந்து குழந்தைகளை வச்சுட்டு பிளாட்ஃபாரத்தில் நிற்குது. மனசாட்சி இருக்கடா உங்களுக்கு? சொல்கிறான்னு கேட்டால் கெனிஷா வந்து மருந்து டைட்டில் வைக்கிறீங்க பொறுக்கி பசங்க. நாளைக்கு உங்கள் வீட்டில் சொல்லுவீங்களா, உங்கள் வீட்டில் இருக்க ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வேற எவனா இழுத்துன்னு போயிட்டா புருஷங்கார ச வந்து சரியில்லை, அவன் மருந்தாயிட்டான் சொல்லுவீங்களா நீங்கள்? உங்கள் பொண்டாட்டியே வேற அவன் கூட போயிட்டான்னு கேட்டா நான் கொடுமை பண்ணேன், அவன் மருந்தாயிட்டான் சொல்லுவீங்களா நீங்கள்? ஆத்திரமா இருக்கு எனக்கு. தப்பு தமிழ். யாரா இருந்தாலும் இன்னொரு குடும்பத்தை பேசும்போது போற போக்கில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. நம்ம பொறுப்பா பேசுங்க. வயசு நடாச்சு உங்களுக்கு. பொறுக்கி மாதிரி வந்து அவன் வந்து பேசியிருக்கான் யூடியூப்ல உட்காந்துட்டு. நீங்க சொல்லுங்க. இப்போ நான் இப்போ கூட நான் சொல்றேன், நீங்க வந்து ஜெயம் ரவியை வந்து கேவலமா திட்டுறதுனாலயோ இல்லை இந்த குடும்பத்தை கேவலமா திட்டுறதுனாலயோ இதுக்கு நிவாரணம் கிடைக்க போறதில்ல. ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் அதுல ஏதாவது சொல்யூஷன் எட்டப்படணும். போற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உங்க குடும்பத்தில் அப்படி பண்ணுவீங்களா? நீங்க பந்தாடிட்டு போறது கிடையாது. ரெண்டு பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கு, குழந்தைங்க விஷயம் அது முழுக்க முழுக்க. இங்க யாரும் பேசல. இது வந்து பெரிய விஷயமாயிடும் தமிழ். இது ரொம்ப தப்பான விஷயம். நீங்க யூடியூப்ல வந்து நம்ம வந்து பேசுறோன்றதுக்காக நான் சொல்றேன்னு கேட்டேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிற மேட்டர் அப்படியே போறப்போ சொல்லிட்டே போகும்போது ஒரு குடும்பத்தோட டார்ச்சர் அவர் சொல்றதே நீங்க சொல்லாதீங்க. இந்த சைடில் இப்போ இவங்க கேட்குறாங்கல்ல, இப்போ நானும் படித்தேன், அவங்க அவங்க பேசுறது அவங்களும் கேட்குறாங்க, வந்து ஆதாரம் கொடுங்கன்னு ஒரு வரி வருது வருது இல்லை, நான் வந்து போய் வந்து ஜாமீன் கையெழுத்து நீங்கள் போட்டீங்கன்னா ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
சுஜாதா மேடம் கேட்குறேன். ஆமா.
இது கரெக்ட். இதுதான் நான் சொல்கிறேன். இது வந்து சிவில் மேட்டரும் கனெக்ட் ஆகுது. கண்டிப்பாக சொல்கிறேன், இருபது வருஷம் ஆகும் டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு. ஏன்னா இது வந்து டிவோர்ஸோட சிவில் மேட்டர் கனெக்ட் ஆகுது. நீங்கள் போகிற பக்கம் அந்த இடத்துல எந்த இடத்துல நான் இப்போ நான் ஜெயம் ரவி நான் வந்து மதிக்கிறதுக்கு காரணம் கேட்டேன்னா, எந்த இடத்துலையும் பொம்பளை வந்து ஒய்ஃபை வந்து தப்பாகவே பேசுவார். அவர் பொண்டாட்டி தப்பாகவே சொல்லவே இல்லை, அந்த அம்மாவும் சொல்லவே இல்லை. தப்பாக நடந்துட்டால் கூட வந்து அவங்க சொல்லவே இல்லை. இது வரைக்கும் ஆர்த்தி வந்து தப்பாக சொல்லவே இல்லை. தப்பாக நடந்துட்டாரு தான். நாளைக்கு அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை பத்து வருஷம் கழிச்சோ ரிவர்ஸ் ஆனாரு வச்சுங்க, ஜெயம் ரவி போன மாதிரி கிடைக்க மாட்டார். ஆனால் ஆர்த்தி சுத்தமாக இருக்கிறாங்கல்ல, இது வரைக்கும் தகவல் இருக்கா? தப்பான தகவல் இருக்கா? நல்ல அகண்ட பார்வையோட பார்க்கணும், திறந்த மனசோட பேசணும்.
ம்.
அதே சுத்தமா இருப்பாங்க, திரும்பி வரும்போது ஆர்த்தி சுத்தமா இருப்பாங்க. ஜெயம் ரவி எப்படி வருவார் சார்? ஒரு ஏதோ ஒரு பொறுக்கித்தனமான ஒரு பொம்பளை பின்னாடி போயிட்டாங்கன்னு சொன்னா நீங்க போற போக்கில் கேட்டா மருந்து ஆயிட்டம் மயிர் ஆயிட்டம்னு பேசிட்டு இருக்கீங்க நீங்க. தப்பு ஏங்க, தப்புங்க அது. இன்னொரு குடும்பம் இல்லை, அது பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை ரெண்டு பிள்ளைகளை வச்சு ரயில்வே ஸ்டேஷன் உட்காந்துருக்க காட்சி பார்த்தீங்களா இல்லையா? மனசாட்சி இல்லாம போடுறாங்கன்னு கேட்டா குழந்தை வச்சு மிரட்டுறாங்கன்ட்டு. எங்கடா குழந்தை வச்சு மிரட்டுறாங்க? பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்குது குழந்தை வச்சுட்டு. மனசாட்சி வேணா உங்களுக்கு. அதை பார்க்கும்போது தான் நமக்கு எமோஷன் ஆகுது. தப்பு இல்லையா அது? ஒரு மனுஷன் ஸ்லிப் ஆவான், ஸ்லிப் ஆகிட்டான், மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, காலம் இருக்கு, காத்திருப்போம்னு தான் நான் சொல்றேன். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க சார். எல்லாத்துக்குமே இங்க யாரெல்லாம் வந்து உடனுக்குடன் வந்து எமோஷன் ஆகுறாங்களோ நான் சொல்றேன். இங்க ஜெயம் ரவிக்காக நான் சொல்ல, ஆர்த்திக்காக சொல்லலை, அந்த அவங்க பேர் என்ன, இந்த அவங்களுக்காக நான் சொல்ல, யாருக்காகவும் நான் சொல்ல.
சுஜாதா.
இங்க ஒரு ஃபேமிலி மேட்டரில் உடனுக்குடன் நீங்கள் எமோஷன் ஆனீங்க ஆனீங்கன்னா யார் எமோஷனல் ஆகுறாங்களோ அவங்க தோற்று போயிடுவாங்க.
ஓகே. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய அறிக்கை வந்து கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பொறுப்பேற்க வைத்ததாக RaviMohan சொன்னது பொய் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து சொல்றாங்க. அதற்கு ஆதாரம் தர வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதற்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி RaviMohan அவர்கள் கொடுத்த அறிக்கையில என்னை பொன்முட்டை இடுற ஒரு வாத்தா தான் வந்து அந்த குடும்பம் வந்து, அதாவது ஆர்த்தியினுடைய குடும்பம் வந்து பயன்படுத்திட்டு வந்ததா வந்து குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, அப்படி பயன்படுத்தியிருந்தா ஆதாரம் கொடுங்க அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம்தான் அந்த அறிக்கையில பர்டிகுலரா ஒரு முக்கிய பங்கா இருக்கு.
அவங்க பார்ட்டு சார், அவங்களுக்கு அவங்க பார்ட்டு இல்லையா? இப்போ எல்லாரும் ப்ளேம் பண்ணுறது என்னென்னா மாமியார் கொடுமைன்னு சொல்லுங்க. இப்போ இதில் பெரிய வித்தியாசமே என்னென்னா, பல வழக்குகள் பார்த்துருக்கோம். மருமகள் கொடுமை கேள்விப்பட்டிருக்கோம், மாமியார் கொடுமைன்னு கேள்விப்பட்டிருக்கோம். மருமகளை மாமியார் கொடுமைப்படுத்தும், மாமியார் மருமகள் கொடுமைப்படுத்தும் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ தான் புதுசாக நம்ம பார்க்குறோம். என்னென்னு கேட்டால் மருமகன் கொடுமை. யார் கொடுமை பண்ணுன்னு கேட்டால் மாமனார் பண்ணார் சொன்னால் கூட பரவாயில்ல, அப்படி இருக்குது சில குடும்பங்கள் இருக்குது. ஒன்று சில குடும்பங்களில் மாமனார் மருமகன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தண்ணி அடிப்பானுங்க, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பானுங்க, அப்படி கூட நடக்கும். இல்லை மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் கொடுமை பண்ணுவார், இவர் உள்ளே போய் மாமனாருக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவார், இப்படி நடக்கும். ஆனால் முதல் தடவை கேள்விப்படுறேன்னு கேட்டால் மாமியார் வந்து மருமகனை கொ கொடுமை பண்ணுதுன்னு வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. எந்தாவது புத்தகத்தில் கதையில கதையில ஏதாவது படிச்சிருக்கீங்களா நீங்கள்?
இல்ல
தமிழ் சினிமாவில் ஏராளமான படங்களுக்கு, இந்திய சினிமாவில் ஏகப்ப ஏகப்பட்ட படங்கள், இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு மாமியார் வந்து மருமகனை வந்து கொடுமை பண்ண மாதிரி இல்லை, புதுசாக இருக்குது. இனிமேல் வேணால் இது வந்து ஒரு படமாக எடுக்கலாம், அவ்வளோதான் பயன்படும். ஆனால் இது வந்து அடிப்படையில் நம்ம வந்து எல்லாரும் யோசிக்கிற யோசிக்கணும் சார். நீங்கள் இவர் சொல்கிறத நான் சொல்கிறேன், jayam ravi சொல்கிறதே கூட உண்மையாக கூட இருக்கட்டும். அவங்க ஆதாரம் கேட்குறாங்க, ஆதாரத்தை போட முடியுமா நீங்கள்? சரி, அதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சார் அப்படியே நடந்துவிட்டோம் சார். ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியில் சேர்ந்து நடந்ததா நீங்கள் எங்கே முறையிடணும்?
கோர்ட்ல.
கோர்ட்டில் முறையிடுங்க, அப்பா அம்மா கிட்ட போய் முறையிடுங்க சார். அப்பா அம்மா கிட்ட ஐக்கியமாயிருங்க சார். நீங்கள் அங்கேருந்து நீங்கள் ஃபைட் பண்ணுங்க சார், மாமியார்கிட்ட ஃபைட் பண்ணுங்க, கரெக்ட் தானே? லீகலாக ஃபைட் பண்ணுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுக்கிகள் சொல்ற மாதிரி கெனிஷா மருந்தா, கெனிஷா அட்வொகேட்டா, லாயரா? ஒரு அட்வொகேட்ட போய் சொல்லுங்க, லாயர்கிட்ட போய் சொல்லுங்க, சார் இந்த மாதிரி என்னை வந்து என்னை ஏமாத்திட்டாங்க, முறையிடுங்க, நீதிபதி கிட்ட முறையிடுங்க. இதான சார் நியாயம்.
ம் ம்
நான் கரெக்டாக பேசுறேன்னா யாருக்கும் இந்த முட்டு கொடுக்குற வேலையும் இருக்கக்கூடாது. இந்த போகிறப்போ வந்து இன்னொரு குடும்பத்தை வந்து கேர்லெஸ்ஸாக நக்கல் அடிச்சு போடுறதும் கிடையாது. பொறுப்பாக பேசணும். இங்கே jayam ravi சொல்ற செய்யறது சரியான்னு கேட்குறேன். நீங்கள் போயிட்டு இன்னொரு பெண்ணோட போயிட்டு ஊரே காரி துப்பு சார். நீங்கள் வந்து இன்னொரு பெண்ணோட வந்து வந்து நீங்கள் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து கலந்துக்கிறதும் அவங்க ஆடை கேவலமாக இருக்குது. நேற்று கூட பேசுகிறாங்க. முதல்ல அந்த பொம்பளைங்க முதல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த மார்பகத்தை வந்து காட்டி காட்டி இந்த கவர்ச்சியை காட்டுறதுக்கு பாருங்க, இந்த உடல் கவர்ச்சியை காட்டுறது கேவலமான விஷயம். அது மார்பகம் முழுக்க முழுக்க வந்து கேட்டால் அது தாய்மையின் அடையாளம், தாய்மையின் ஊற்று. அதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொது இடத்துல காட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களை வீழ்த்தலாம் நினைக்கிறது கேவலமான விஷயம். அது தவிர்க்க முடியாமல் இங்கே பதிவு பண்ணுறேன் நான். மீண்டும் சொல்கிறேன், மார்பகம் வந்து பெண்களுக்கு வந்து அது ஏதோ கவர்ச்சி வந்து உடல் வந்து கேட்டால் உடல் கவர்ச்சியை காட்டுற ஒரு அங்கம் கிடையாது, அது தாய்மையின் அடையாளம். அது அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அப்ப இந்த விஷயத்துக்கு என்னதான் முடிவா? அறிக்கை மேல அறிக்கை வந்துகிட்டு இருக்கு.
ஒன்றும் கிடையாது சார். ஒரு இருபது வருஷம் ஆகும் இது டைவர்ஸ் முடியறதுக்கு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளவி ஆகிடும் கெனிஷா.
யாரு?
அதுக்குள்ளே ஒரு நாலு பேர் மாறிடுவான். போட்டுங்க தைரியமாக. சும்மா அதெல்லாம் சார்.
ஒரு நல்ல குடும்பம், குருவி கூடு மாதிரி அழகாக இருக்குது. அந்த குடும்பம் உடஞ்சி சதறுது.
அதை அப்ப கே அதை உடைச்சது யாரு?
உடச்சது யாருன்னு கேட்டால் வந்து சூழ்நிலைகள் தான் சார். நான் வந்து டைரக்டாக இந்த இடத்துல கெனிஷா கூட நான் சொல்ல, நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே வந்து சாதாரண குடும்பங்களில் கணவன் மனைவியோட அந்த உறவுல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உரசல்கள் வரும்போது அதை அப்படியே கொஞ்சம் விரிசலாகாத அளவுக்கு பார்த்துக்கணும்.
இல்ல இது ஒரு விரிசல்.
அது பெரியவங்க சேர்ந்து அதை பண்ணணும். நான் இங்கே யாரையும் குறை சொல்ல முடியல, என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இன்னொரு குடும்பத்தை சொன்னேன். ஆனால் அவங்க ஜெயம் ரவி அவங்க அம்மா வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறாங்க, என் மருமகள் வந்து அம்மா தாய் ஸ்தானத்தில் பார்த்துக்கிறாங்க, அவங்க ஸ்தானத்தில், அதாவது தாய் ஸ்தானத்தில் பார்த்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இவர் வந்து ஒரு நேர்காணல்லையும் வந்து கேட்டிங்கன்னா ஜெயம் ரவி வந்து கேட்டால் ரொம்ப அன்பாக வந்து மனைவி கிட்ட பேசுகிற காட்சிகள் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அதெல்லாம் பார்க்கணும் சார். நீங்கள் மொத்தமாக ஒரு குடும்பம் ஒரு மனிதரை பற்றி பேசும்போது ஜெயம் ரவி பற்றி மொத்தமாக அவரை தெரிஞ்சுட்டு பேசணும். போகிற போக்கில் பொம்பளை பொறிக்குன்னு சொல்லிட்டு போகிறதும், அவர் காம லீலை பண்ணுறாரு, குத்தாட்டம் வந்து இதெல்லாம் வந்து அவர் ஒரு விமனை விமனேஸ்வரா சித்தரிக்கிறது. இப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி செய்திகள் வெளியிட வெளியிடும் போது அவங்களுக்கு ஆறு ஆறுதலாக செயல்படுறேன், ஆதரவாக செயல்படுறேன், இவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறேன்ற மாதிரி போட்டு அவங்கள இன்னும் கொஞ்சம் பிரிச்சிடக்கூடாது. அதை தான் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு கெட்ட சூழல் சொல்லுவாங்கல்ல, தீய சக்தி எந்த ரூபத்தில் வேணா வரலாம். அது கெனிஷா ரூபத்தில் ஜெயம் ரவிக்கு வந்திருக்கு. இங்கே வந்து முதல்ல வந்து ஒரு மனிதரை, அது யாராக இருந்தாலும் இந்த காணொலி பார்க்குற மொத்த பேருக்கும் நான் சொல்கிறேன், ஒரு மனிதர் நல்ல மனிதர், அவர் வந்து ஏதோ ஒரு தீய சக்தி வலையில சிக்கிட்டாருன்னா அவரை வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கலாகவும் வந்து நம்ம பழைய நிலைமைக்கு தூக்கிட்டு வரணும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ப்ரொஃபஷனலாக அவர் எந்த வகையிலும் ஸ்பாயில் ஆகிடக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு வில்லன் மாதிரி சித்தரிக்கிறது, அவரை சினிமாவில் வில்லன் ஆகிறாருன்றதுலாம் ரெண்டாவது. ஆனால் ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் பிம்பத்தை உடைக்கக்கூடாது. அந்த ஒரு வரி அந்த அம்மா சொல்லியிருக்குல்ல, அது ஒரு லைன் ஏதோ சொல்லியிருக்கு, உங்களுடைய பிம்பம் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாங்க பாரு, எந்த வகையிலையும் வந்து டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஒரு சில வரி வருது, நான் பார்த்தேன்.
ம்
அது வந்து வேகமாக நான் வந்து நீங்கள் கூப்பிட்டதுனால வந்தேன். ஒரு வரியில் ஒரு லைன் சொல்கிறாங்க, எந்த வகையிலையும் வந்து கேட்டால் அவர் வந்து பிசிக்கலாகவும் ஸ்பாயில் ஆகக்கூடாது சார், ப்ரொஃபஷனலாகவும் வந்து ஸ்பாயில் ஆகக்கூடாது. அப்போ அதே பழைய அந்த ஜெயம் ரவி மாதிரி வேணும். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறவங்க கொஞ்சம் பொறுப்பெடுத்து பேசணும். போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. இங்கே எல்லாரும் நான் கேட்குறேன், நீங்களாம் ரொம்ப வந்து ஒழுங்கா நான் கேட்குறேன். என்னைய கூட நான் சொல்கிறேன் சார், முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு பொம்பளை என் கூட எப்படி வாழ்ந்தான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நிஜமா சிலது நானே என்னை கேட்டுக்கிறது தான். நான் கொடுக்காத கஷ்டம் கிடையாது, கொடுக்காத துன்பம் துயரம் சோதனை வேதனை எல்லாம் கொடுத்துருக்கேன். ஆனால் அதை தாண்டி முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு பொம்பளை என்கிட்ட வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக நான் பார்க்குறேன். காரணம் என்ன கேட்டால் என் பிள்ளைகள் தான் நிஜமா. இல்லைன்னா என்கிட்ட என் நான் கொடுக்குற தொல்லைக்கெல்லாம் வந்து என் என் கூட வந்து ஒரு முப்பது அஞ்சு வருஷம் வாழ்றதெல்லாம் பெரிய விஷயம். மூணே மாதத்தில் பிச்சின்னு ஓடி போயிட்டா. கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், ஒரு லவ் பண்ண பொண்ணே ஓடி போய் மூணு மாதம் பிச்சின்னு ஓடி போயிட்டா. இவங்க கிட்ட மனுஷனாக நீங்கள் முதல்ல சொல்லிட்டு. ஆனால் முப்பத்தஞ்சு வருஷம் ஒருத்தி வாழறான் போது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எந்த திசையில் இருக்கிறாங்கன்னு பார்க்குற, மேலேயோ கீழே எங்கே இருக்கிறாங்களோ, கல்லில் இருக்கிறாங்க மண்ணில் இருக்கிறாங்க வந்து நன்றி சொல்கிறேன் சொல்கிறேன் நான். எதுக்காக நான் இது இதுக்காக சொல்கிறேன், எல்லாருக்கும் வந்து உங்களுக்கு வாழ்க்கை இருக்குல்ல. இன்னொருத்தருடைய வாழ்க்கையை பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்கன்ற நான். உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் பேசுகிற பெரிய ஹீரோ மயிரெலாம் கிடையாது ஒன்றும் நீங்கள். ஸோ எனக்கு பொறுத்து இருந்து பார்க்கலாம் சார், கொஞ்சம் நிதானம் சார். ஒரு நல்ல ஒரு நல்ல மனுஷன், நல்ல குடும்பம். இங்கே உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு ஒரு வரலாறு சொல்கிறேன் உங்களுக்கு. நான் அதை சொல்லக்கூடாது, இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடாது. ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பம், பெருமை மிகுந்த குடும்பம். அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் டிவோர்ஸ் வழக்கு கொண்டு போகிறாங்க. சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகளால் அந்த டிவோர்ஸ் வழக்கு கோர்ட்டுக்கு போகுது. இரண்டு வழக்கறிஞர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த டிவோர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னா சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக ஒரு பாரம்பரியமான குடும்பம் பிரியக்கூடாதுன்றது ரெண்டு வழக்கறிஞருக்கு. அதை விட நீதிபதி ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்த விஷயம் சொல்கிறேன், நீதிபதிக்கும் வந்து இந்த குடும்பங்கள் பிரியக்கூடாதுன்னு சொல்கிறேன். அப்போ ஒன்றுமே செய்யவே இல்லை. அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, ரெண்டு பேரையும் தனியாக பேச அனுமதிக்கிறார். அந்த நீதிமன்றம் தனியாக அனுமதிக்கிறாரு நீதிபதி. அவங்க தனியாக பேசி ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அந்த குடும்பத்தை சேர்த்து வச்சாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த விஷயம் நான் சொல்கிறேன், நடந்தது கடந்த காலத்தில், நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த மாதிரி இது வந்து முழுக்க முழுக்க சைல்டோட ரைட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குது. இதில் குழந்தைங்களுக்கு வந்து இது வரைக்கும் நீதிமன்றங்கள் எப்படி பா பார்க்குதுன்னா வெல்ஃபேர் மட்டும் பார்க்குது, ப்ரொடெக்ஷன் மட்டும் தான் பார்க்குது. ஆனால் உளவியல் சம்மந்தமாக பிள்ளைகள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்கன்றதை வந்து அதை க கணக்கில் எடுத்துக்கல. அதையும் கணக்கில் எடுத்துக்கணும். அதுதான் உண்மையான குழந்தைகள் உரிமையாகும். இந்த இடத்துல வந்து கேட்டால் ஆர்த்தி சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்போ பிள்ளைகளை பார்த்துக்கிறாங்கன்றதான் கிடையாது. இங்கே தகப்பனும் வேணும். தகப்பன் நான் வந்து பார்த்து முட்டாள்தனமாக பேசக்கூடாது. கெனிஷா கூட படுத்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து புள்ளக்காரன் வந்து பத்து அப்பாவை சேர்த்து கட்டி பிடிக்கணும்னு நினைப்பான். அப்போ என்ன பண்ணுவீங்க? போய் மாமன் படத்தை போய் முதல்ல பார்க்கணும். முதல்ல முதல்ல ஒரு பு புரிஞ்சுக்கணும் சார். நீங்கள் ஒரு பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு உங்களுக்கும் சொல்கிறேன், எனக்கும் சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த ஏழு வயசு எட்டு வயசு பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை கட்டி பிடிச்சி தூங்குறத விட ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைகள அந்த ஆறு வயசு எட்டு வயசு பிள்ளைங்கள்லாம் அப்பாவை கட்டி பிடிச்சி தூங்குவான். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? மேலே ஏறி படுத்துப்பான். அவன் குப்புரட்சி படுத்தானா முதுகு மேலே படுத்துப்பான், மல்லாக்க படுத்தானாக்கா மேலே ஏறி படுத்துப்பான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுதான் கான்ஃபிடென்ட். பிள்ளைங்க மேலே வந்து கேட்டால் அப்பா வந்து ஒரு ஹீரோ ஹீரோவை கடைசி வரைக்கும் நினைப்பாங்க. ஏன் அந்த மாதிரி பிணைப்பு இருக்குது, வழிகாட்டுதல் இருக்குது, தந்தையோட வழிகாட்டுதல், பொறுப்புகள் நிறைய இருக்குது. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லலாம் ஜெயம் ரவி, நான் குறையா சொல்லலை, ரைட், அந்த விஷயத்தில் சந்தோஷம். ஆனால் எப்படி பார்த்துக்க முடியும்? அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவியோட சேர்ந்து வாழ வாழக்கூடிய அந்த தந்தை வேற, நான் தனியாக வந்து பார்த்துக்கிறேன், நான் வந்து அப்போ ஸ்கூலில் வந்து நான் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி வந்து கொடுக்குறேன், டிஃபன் வாங்கி வந்து கொடுக்குறேன், ஈவினிங் வந்து நான் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கேட்டிங் கூப்பிட்டு போகிறேன். ஸோ இதெல்லாம் கிடையாது. வாழ்க்கையில் கூடவே சேர்ந்து பயணிக்கணும். அதுதான் அந்த பிள்ளைகளுக்கு நான் நம்பிக்கை. ஸோ அதுதான் அந்த பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரும். அந்த பிள்ளைகளுக்கு தனித்தனி கனவு இருக்கலாம். அப்பா எல்லாத்துக்கும் கூட இருப்பார் ஒரு தைரியம் இருக்கலாம். ஆயா இருக்க மாட்டாங்க, தாத்தா இருக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் போனால் அவங்கெல்லாம் வந்து இல்லாமல் போயிடுவாங்க.
ஓகே ஓகே
அங்கே அப்பா தான் கூட இருப்பார். அதனால் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும், இந்த ஜெயம் ரவிக்கு இந்த ரவிமோகனுக்கும் இன்னொரு ஒரு முப்பது வருஷம் கழித்து அந்த பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அன்றைக்கி நிற்க முடியாமல் போயிடும், நடக்க முடியாமல் போயிடும். ஜெயம் ரவி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா கெனிஷா வரமாட்டாங்க.
புரியுதுங்களா சொல்கிறது? யார் வருவான்னு கேட்டால் இந்த பிள்ளைகள் தான் வரணும். அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
ஓகே.
சும்மா போகிற போக்கில் வந்து யாரும் பொறுப்பெல்லாம் பேசக்கூடாது தமிழ்.
Okay sir.
பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஓகே.
சென்சிட்டிவான விஷயம், இன்னொரு குடும்பத்தோட விஷயம் இது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.